அமைப்புகளும். அதில் முதலாவது அடிப்படையான அமைப்பு நம்ம பார்க்க போறோம். ஒழுக்குகள் அப்படின்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு முதல்ல தெரியும். யாதாயினும் ஒரு குறித்த நிபந்தனை அல்லது சில நிபந்தனைகளை திருப்தியாக்குமாறு உள்ள புள்ளிகளின் தொடையானது ஒழுக்கு எனப்படும். ஒழுக்கு அப்படின்றது என்னன்னா பாருங்க, வரைவிலக்கணத்தை வாசித்துட்டு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு விளக்கப்படும். ஒரு குறித்த நிபந்தனை அல்லது சில நிபந்தனைகளை திருப்தியாக்குமாறு. ஒரு ஒழுக்குனா என்ன செய்யணும்னா, ஒழுக்கமா இருக்கணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நிபந்தனைகள், குறிப்பிட்ட பண்புகளை கொண்டவர்கள் தான் ஒழுக்கமான மாணவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் ஒழுக்குகள். அது ஒரு நிபந்தனையா இருக்கலாம் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நிபந்தனையாக இருக்கலாம். அந்த நிபந்தனைகளுக்கு அடிபணிந்து அதற்கு ஏற்ற மாதிரி நடத்தையை வெளிக்காட்டும் வர வெளிக்காட்டும் ஆம் எப்படி சொல்லலாம், வெளிக்காட்டும் தொடைகள், புள்ளிகளின் தொடையானது ஒழுக்குகள் எனப்படும். அப்படின்னா பாருங்க, முதல்ல நம்ம என்ன படிக்க போறோம்னா, ஒரு நிலையான புள்ளியிலிருந்து அசையும் ஒழுக்கு. அப்படின்னா பாருங்க, ஒழுக்குனா என்னன்னா ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நிபந்தனைகளுக்கு அடிபணிந்து அதற்கு ஏற்ற ஒரு பாதையில் செல்லக்கூடிய தொடையாக இருக்கும். முதலாவது ஒழுக்கு அதுல நம்ம என்ன வரைய போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிலைத்த புள்ளியிலிருந்து மாறாத தூரத்தில் இருக்கும் புள்ளியின் ஒழுக்கு. ஒரு நிலைத்த புள்ளியிலிருந்து மாறா தூரத்தில் அசையும் ஒழுக்கு. பாருங்க, ஒரு நிலைத்த புள்ளினா இதுதான் அந்த நிலைத்த புள்ளி. நிலைத்த புள்ளியை இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கொள்வோம். இதிலிருந்து ஒரு நிபந்தனை அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் ஒரு தொடை, புள்ளிகளின் தொடை தான் நமக்கு ஒழுக்குகள் அப்படின்னு சொல்லப்படும். ஆகவே ஒழுக்குகளுக்கு ஏற்பட ஒரு நிலைத்த புள்ளி அப்படின்றது ஒரு நிபந்தனையாகவும், மாறா தூரத்தில் ஒரு நிலைத்த புள்ளி கமா ஒரு மாறா தூரத்தில் அசையும் புள்ளின்னு ஒழுக்கு. இதுதான் அந்த நிலைத்த புள்ளி. அந்த நிலைத்த புள்ளியை நான் ஏ அப்படின்னு குறிப்பிடுறேன். இதிலிருந்து மாறா தூரத்தில் அசையும் புள்ளின்னு ஒழுக்கு. மாறா தூரத்தை வந்து ஒரு மூன்று சென்டிமீட்டர்னு எடுத்துக்கொள்வோமே. ஏயிலிருந்து ஒரு புள்ளி ஏ வைப்போம். வைத்துட்டு அதுல இருந்து ரூலரை பயன்படுத்தி மூன்று சென்டிமீட்டர் தள்ளி ஒரு டாட், இன்னும் மூன்று திரும்ப அதே இடத்துல இருந்து திரும்ப மூன்று சென்டிமீட்டர்ல இன்னொரு டாட், மூன்று சென்டிமீட்டர்ல இன்னொரு டாட். இந்த மாதிரி நீங்க நிறைய புள்ளிகள் வைத்து அந்த அனைத்து புள்ளிகளையும் இணைக்கும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒழுக்கு ஒரு வட்டமாக இருக்கும். பாருங்க, இவை அனைத்தையும் இணைத்து நம்ம வரையும் போது, பொருத்தமாக வரையும் போது நமக்கு ஒரு வட்ட வடிவம் கிடைக்கும். ஆகவே ஒரு நிலையான புள்ளியிலிருந்து மாறா தூரத்தில் அசையும் புள்ளியின் ஒழுக்கு அப்படின்னு நம்ம ஒழுக்குகள்ல கூறுறத சாதாரண வடிவத்துல நம்ம வட்டம் அப்படின்னு கூறலாம். அந்த நிலைத்த புள்ளி தான் அந்த வட்டத்தினுடைய மைய புள்ளியாக இருக்கும். இந்த நிலைத்த புள்ளி தான் வட்டத்தினுடைய மையமாக இருக்கும். அந்த நிலைத்த புள்ளியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட மாறா தூரத்துல தான் நம்ம அளந்தோம். சரியா? மூன்று சென்டிமீட்டர் அளந்து ஒரு புள்ளி வைத்தோம். ரூலர் பயன்படுத்தி வைக்கிற மாதிரி யோசித்து கொண்டோம்னா சரி.
இந்த இடத்துல ஒரு புள்ளி வைத்தோம். திரும்பியும் ஏயிலிருந்து மூன்று சென்டிமீட்டர் அளந்து இன்னொரு புள்ளி, இன்னொரு புள்ளி, இந்த மாதிரி நிறைய புள்ளிகள் வைத்து அவை அனைத்தையும் இணைத்து வரையும் போது நமக்கு ஒரு வட்ட வடிவம் கிடைக்கிறது. ஆகவே ஒரு நிலைத்த புள்ளியிலிருந்து மாறா தூரத்தில் அசையும் புள்ளியின் ஒழுக்கு வட்டம் ஆக இருக்கும். இதுதான் முதலாவது ஒழுக்கு. இந்த நிலைத்த புள்ளி மையமாகவும் இந்த மாறாத தூரத்தை வட்டத்தினுடைய ஆரை அப்படின்னு சொல்லுவோம். வட்டத்தினுடைய ஆரையாக இருக்கும். இந்த அமைப்பினுடைய பெயர் வட்டம். சில நேரம் உங்களுக்கு வினாக்கள்ல கேட்கப்பட்டிருக்கும், ஒரு நிலைத்த புள்ளியிலிருந்து மாறா தூரத்தில் அசையும் ஒழுக்கை வரைக அப்படின்னா நம்ம குழம்பிக்கொள்ள தேவையில்லை. நிலைத்த புள்ளி தான் அந்த வட்டத்தினுடைய மையம், அந்த மாறா தூரம் அதுதான் இரண்டாவது நிபந்தனை, அது அந்த வட்டத்தினுடைய ஆரையாக இருக்கும். அவை தரப்படும் சந்தர்ப்பத்தில் அந்த தரவுகளை கொண்டு வட்டத்தை வரையக்கூடியதாக இருக்கும்.